அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் வாழ்க வளமுடன். நேற்று பார்த்தது சமர்ப்பணம். என்னடா சும்மா எப்போ பார்த்தாலும் சமர்ப்பணம் பண்ணுங்க சமர்ப்பணம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன்னு நினை நிறைய பேர் நினைப்பீங்க. ஆமாங்க, சமர்ப்பணம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் நினச்சது எல்லாமே கண்டிப்பாக நடக்கும். கூடவே தியானம் பண்ணுங்கள். பிறவா நிலை வேணும் அப்படிங்கிறவங்க நினைக்கிறவங்க மட்டும் இந்த வீடியோ பாருங்கள். மற்றவங்க தயவுசெய்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி இந்த பதிவு எல்லாருக்கும் முக்கியமானது தான். முக்கியமாக ஐம்பது வயது கடந்தவங்க, அறுபது வயது கடந்தவங்க, அவங்களுக்கு உண்டான பதிவு. பெரியவங்க எல்லாரும் ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பாங்க, என் பசங்க வந்து இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்க, நல்ல நிலைமைக்கு வரல, நான் ஹெல்த் இஷ்யூஸில் இருக்கேன் இப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டே இருப்பீங்க. தயவுசெய்து எந்த ஹெல்த் இஷ்யூ இருந்தாலும் சரி, பசங்க அந்த மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது சூழ்நிலைகள் இருந்தாலும் சரி, எதை பற்றியும் ஃபஸ்ட்டு கவலைப்படுறத நிப்பாட்டிடுங்க. நீங்கள் கவலைப்படுறதுனால எதுவுமே நடக்க போகிறதில்ல. ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு ஆத்மாவும் கருவில் உருவாகும் போதே அவங்களுக்கு என்னென்ன நடக்கணும்னு இறைவன் எழுதி தான் அனுப்பியிருக்கிறாரு. அதுக்கு தகுந்த மாதிரி தான் நடக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க கர்மாவையும் அனுபவிப்பாங்க. நீங்கள் கொஞ்சம் எல்லார்கிட்ட இருந்தும் எல்லா பற்றையும் விட்டுட்டு வயசாயிடுச்சுன்னா சரணாகதி பண்ணுங்க. உங்கள் இஷ்ட தெய்வமோ குல தெய்வமோ இல்லை எம்பெருமான் சிவபெருமான் இருக்கிறாரு, அவர்கிட்ட சரணாகதி பண்ணி முழுமையாக உங்களை சமர்ப்பணம் பண்ணுங்க. நம்ம சுயநலமாக சரணாகதி பண்ணினாலும் அதை இறைவன் ஏற்றுக்கிடுவார். சரணாகதி பண்ணினீங்கன்னா உங்களுக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாமே நீங்கள் நினச்சி கூட பார்க்க மாட்டீங்க. டக்கு டக்குன்னு உங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். இன்னொன்று, எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் இறைவனை சரணாகதி அடைய வேண்டும். சரணாகதி பண்ணிட்டீங்கன்னா அடுத்தது சில விஷயங்கள் இருக்குது, அதை நாளை வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.